கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தாவேக்காவினுடைய பொதுக்குழு கூடியிருந்தாலும் அந்த பொதுக்குழுல பேசின கருத்துக்கள் தான் தற்போது வந்து மிகப்பெரிய பேசுபொருளை ஏற்படுத்தியிருக்கிறது. தாவேக்காவினுடைய பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய aadhav arjuna அவர்கள் வந்து திமுக காரங்களை பார்த்து ஒருமையில பேசியிருக்காங்க. வாடா போடா, நின்று பார்த்துருவோமாடா, ஆறு மாசம் தான்டா இருக்கு. இன்னும் கூடுதலாக பார்த்தோம்னா முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை கூட ரவுடின்ற கூட பேசியிருக்காரு. விஜய் அவர்கள் கூட tvk dmk போட்டி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு பகிரங்கமா அறிவிச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார்?
முத என்னுடைய அரசியல் உயரத்துக்கு இந்த அணில் குஞ்சு, இந்த தவக்கலை தகு தவ தற்கூரிய, இந்த கொள்ளை லாட்டரி வியாபாரி மருமகன், இவங்களை பற்றிலாம் பேசுகிறது வந்து என் தகுதியை, என் உயரத்தை, அரசியலுடைய நாங்கள் பயணித்த இந்த இவ்வளோ நாள் பயணித்த இந்த சீனியாரிட்டியை கெடுக்கிற மாதிரி இருக்கும் உங்கள் கேள்வி. எத்தனையோ பேட்டி கொடுத்துருக்கேன். அரசியல்வாதிகளை எதிர்த்து நாங்கள் பேட்டி கொடுக்கலாம், தப்போ சரியோ அரசியலில் விவாதம் நடக்குது, பேசியிருக்கோம். பெரிய பெரிய விஷயங்களை, ஈழத்தமிழர் பிரச்சனை, மார்க்சிய சிந்தனையாளர்களோட போட்டி போட்டிருக்கோம், காங்கிரஸ்காரங்க கூட போட்டி போட்டு அரசியல் பேசியிருக்கான். விஜய்ன்ற ஒரு தற்கூரி தற்கூரி பையன் நேற்று என்ன இப்போ இது ஒரு பொதுக்குழு, இது ஒரு ஒரு கூட்டம், தூ மானங்கட்ட பையன் தான் இப்படின்றான். மானங்கட்ட பையன். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலே உதுத்தவன் யாரான்னு சொல்லுவாங்க. உதுத்தவன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? தமிழ்ல பழமொழியே கேள்விப்பட்டது இல்லையா?
கேட்டுறேன்,
டேய் இவன் முழுக்க குளிச்சவன்டா, இவன் முழுக்க உதுத்தவனான்றான்ல. தமிழ்நாட்டில் உதுத்ததுக்கு ஒரு கட்சி நடத்தினவன் மானம் கட்டவன் யாருன்னா அது விஜய் தான். இது வரைக்கும் கூட அவனுக்கு ஒரு மரியாதை வச்சிருந்தேன். நேற்று அவன் பொதுக்குள்ள அவன் பேசின பேச்சு, அவன் பாடி லாங்குவேஜ், அவன் நான் பேசின விஷயத்தை பார்க்கும்போது இவன் ஒரு ரவுண்டு தமிழ்நாட்டுக்குள்ள வரமாட்டான். இந்த தேர்தலுக்கு ஒரு ரவுண்டு வரமாட்டான் இவன். ஒரு ரவுண்டு, இந்த ரவுண்டு அவன் எத்தனை ரவுண்டும் போவேன். அதனால தானே படுத்துக்கிறான் போய். இந்த ரவுண்டு தெரியுமில்ல, அந்த ரவுண்டு தான் அவன்.
தெரியும் தெரியும் சார்.
தமிழ்நாட்டில் ஒரு டூர் வர முடியாது, நீ ஒரு ரவுண்டு வர முடியாது. ஏன்னா உனக்கு அந்த அளவுக்கு நாலேஜ். தற்கொலைகளவா ஒன்று சேர்ந்து பாவம் சின்ன பசங்க, முப்பது வயசுக்காரன் இருபத்தஞ்சு வயசுக்காரன் இல்லை, தெரியாது, வரலாறும் படிக்கிறது இல்லை, வரலாறும் தெரிஞ்சுக்கிறது இல்லை, நீ வரலாறும் படைக்க போகிறது இல்லை. இப்போ மதுரை மாநாட்டில் திடீர்னு கொண்டு வந்து வச்சான் அண்ணா படத்தை, திடீர்னு கொண்டு வந்து எம்ஜிஆர் படத்தை வச்சான். அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழுன்னு பைத்தியக்காரி மாதிரி கத்தினான். இப்போ நேற்று பொதுக்குள்ள அண்ணா எங்கே போனார்?
எம்ஜிஆர் படம் எங்க? ராத்திரில தண்ணி அடிச்சு ரொம்ப மண்டையில ஏறுனா ஒரு பேச்சு, வடிவேலு மாதிரி சொன்ன மாதிரி ராத்திரியில் பேசுனது நாரவாய், காலையில் பேசுனது நல்ல வாய் மாதிரி பேசிட்டு இருக்கிறேன் அவன் ஒரு ஆளு. நான் ரொம்ப இவனெல்லாம் வந்து திமுக எதிர்த்து பேசுறதுக்கு எவரெஸ்ட் சிகரம்டா திமுக. நீ கீழே பாலைவனத்தில் படுத்துக்கிட்டு இப்படி பார்க்குறவன் திமுக உயரம் உனக்கு பத்துமா?
Okay sir.
அதனால பேசலாம், விமர்சனம் பண்ணலாம். நான் விமர்சனங்களை வரவேற்போடு விமர்சனம் பண்ணி ஆகணும். ஜனநாயக நாட்டில் அரசியல் கட்சிகள் மீது, ஆட்சியின் மீது, ஒரு தவறு செயல் மீது விமர்சனம் செய்யணும். நீ என்ன விமர்சனம் பண்ற? திமுக ஆட்சியில விமர்சனமே இல்லையா? இருக்கு. திமுக ஆட்சியில குறையே இல்லையா? இருக்கு. நீ அதை விமர்சனம் பண்ணு, அதுதான் ஒரு அரசியல் கட்சிக்கு ஆரோக்கியம். போட்ட விமர்சனமே இல்லை. ரெண்டாவது, தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஒரு ஒன்னாம் நம்பர் கிரிமினல் பேர் வழியாக தற்கூரியாக விஜய், நம்ம
Vijay
தற்கூரி ஜோ ஜோசப் விஜய் வந்துகிட்டு இருக்காங்க. எப்படின்னு பாருங்க, ஒரு மனசாட்சியே இல்லாதவன். நேற்று பொதுக்குழுல வந்து நாட்டுக்கு எத்தனை பிரச்சனை இருக்கு, ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது, தெற்கு தேய்கிறது வடக்கு வாழ்கிறது என்று அண்ணா சொல்லி திராவிட இயக்கத்தை ஆரம்பிச்சார். இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசு தமிழகத்தை வஞ்சிக்கிறது. மொழியால், இனத்தால், கலாச்சாரத்தால், பண்பாட்டால், நாகரிகத்தால், பொருளாதாரத்தால் வடவர் சுரண்டல் ஆதிக்கம் இன்றைக்கு இருக்கிறது. நேற்றைக்கு நாங்கள் கொள்கை எங்களுக்கு எதிரி பாஜகன்னு சொல்ற பாஜகவை எதிர்த்து ஒரு வரி உன்னால பேச முடிஞ்சா? ஒரு வரி, ஒரு வரி தீர்மானம் இதுல என்ன? எங்க அப்பன் குதிரை குழுன்ற மாதிரி நீ பாஜகக்குள்ள போய் மாட்டிக்கிட்ட. பாஜகவில் இறக்குமதி செய்யப்பட்டவன் தான் விஜய் தவெக. நீ பேசுறதுல ஏதாவது பொதுமக்கள் நடுநிலையாளர்களை கேட்கிற, மனசாட்சி உள்ளவர்களை கேட்கிற, நேற்று விஜய் பேசுனதுல யாருக்காவது ஒரு ஒரு பொது நியாயம் இருக்கா? அதாவது நாற்பத்தி ரெண்டு பேரை கொலை செய்து விட்டு ஓடனான்னு சொல்லணும். கூட்ட நெரிசல்ல சேர்த்தார். அந்த நாற்பத்தி ரெண்டு பேர் மர்ம மரணத்திற்கு அவருடைய மரணம், அது மர்ம மரணம் இல்லை, விஜயால் ஏற்பட்ட மரணம். நீ எல்லாம் ஓடிட்டு இந்த லாட்டரி சீட்டு வியாபாரி மருமைன்னு சொல்ற, நாங்கள் டே திமுக காரங்களா, நாங்கள் வீடு ஏய் டே லாட்டரி சீட்டு பேல, சோழ லாட்டரி சீட்டு பேல, ஒரு இதெல்லாம் பேசுறான் பாருங்க. நீங்க ஸ்டாலின் வந்து ஓடுனாரா மேம்பால வழக்கில்? வரலாறு பேசுறா. ஸ்டாலின் என்னைக்கு ஓடுனாரு? நெருக்கடி நிலை பிரகடனம் செய்யப்பட்டது. இந்திரா காந்தி அம்மையார் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல நெருக்கடி நிலை பிரகடனம், எழுபத்தி ஆறுல கலைஞர் முதலமைச்சர் ஆட்சி கட்டிலிருந்து இறக்கப்படுகிறார், கலைக்கப்படுகிறது திமுக ஆட்சி. கலைஞர் வீட்டில் இருக்கிறாரு. காவல்துறையினர் வர்றாங்க, ஆயிரம் விளக்கு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வர்றாங்க. உங்கள் மகன் ஸ்டாலினை கைது பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஆதவ அர்ஜுனாவுக்குள்ள என்ன தெரியும்? வடக்கு தெற்கு தெரியுமா? தற்குறி பையன் எப்படி லாட்டரி சீட்டை சுரண்டி பல குடும்பங்களை சுரண்டி பல குடும்பங்களை அழித்து பிழைத்தவனி, அந்த காசுல ஊர்வலம் வந்துக்கிட்டு இருக்கவனி யோசித்து பேசுகிறா. நாட்டில் முதலமைச்சராக இருக்காரு, அவங்க மகனை தேடி போலீஸ் வருது. என்னுடைய மகன் வெளியே போயிருக்கான், செங்கல்பட்டில் நாடகம், பிரச்சார நாடகம். நான் ஸ்டாலின் வீட்டுக்கு வந்த உடனே நானே போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணுறேன். திருமணமாகி ஆறு மாதம் ஸ்டாலினுக்கு. இன்றைக்கு நம்முடைய தமிழகத்துடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு அன்னைக்கு ஆறு மாதம். வீட்டுக்கு வர்றாரு. வந்த உடனே சூட்கேஸ் எடுப்பா, டூர் போகிற மாதிரி. அடே திமுக காரனை பார்த்து நீ வந்து அண்ணா சொன்னார், திமுக காரனை எவ்வளோ அழிக்க முடியாது, பாசானத்தில் புழுத்த புழுடா திமுக. ஆதவ அர்ஜுனாலும் திமுகன்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமா உனக்கு? உடனடியாக ஆயிரம் விளக்கு காவல் நிலையத்துக்கு கலைஞர் அவர்கள் ஃபோன் பண்ணி மாயவந்தியா கூட்டு போனான்னு சொன்ன வீர பரம்பரைடா போனவர்ற. மேம்பால வழக்குல கலைஞர் இரவு நள்ளிரவு கைது செய்யப்படுகிறார். யதார்த்தமாக ஒருத்தருடைய சகோதரி செல்வி வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறார் பெங்களூருக்கு. அன்றைக்கு நம்முடைய இன்றைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின்
ஓகே.
தந்தையார் கைது செய்யப்படுகிறார், உங்களையும் காவல்துறை தேடுகிறேன்னு சொன்னே நேர சென்னை மாநகரத்துடைய காவல்துறை ஆணையாளர் அலுவலகத்துக்கு என் மேல வழக்கு என்னை கைது செய்து போனவரா. சாதாரண திராவிட முன்னேற்ற கழக தொண்டை. இப்ப நான் வந்து திமுக இருந்தவன். எழுபத்தேழுல இருந்து எண்பத்தேழுக்குள்ள இருபத்தேழு முறை சிறைக்கு போனவன். தவெக ஒரு தற்கூரி போய் நாற்பத்தி ரெண்டு பேரை கொண்டு விட்டு ஓடுனாம் பாரு, துண்டை காணான் துணியை காணாண்டு ஓடிய கோழை விஜய் ஓடி கதவை இரும்பு கேட்ட ஏழு கேட்ட பூட்டிட்டு வீட்டுக்குள்ள படுக்கிட்டான். சரி, அவன் தான் படுத்தான். வீரமா பேசுற bussy எங்கடா ஓடுனா?
டே aadhav arjuna டைரக்டர் ஓடுனீல, ஓடுறது கண்ணால ஓடுனவே எதையும் கண்டு அஞ்சாத திராவிட முன்னேற்ற கழகம் தளபதி ஸ்டாலின் வரலாறை மாற்றி பேசுற சின்ன பையன் பாவம். அவங்களுக்கு என்ன இந்த இந்த ஒரு படம் வரப்போகுது ஜனவரி ஒன்பது ஜனநாயகம், அதான் கடைசி படம்னு சொல்றாங்க. கடைசி படம்னா இல்லை, தொடர்ந்து இவன் படத்துல தான் நடிக்க போறேன். உனக்கு வேற என்ன இங்க வேலை இருக்கு அரசியல்? உனக்கு ஒரு வேலையும் இல்லை, முடிஞ்சு போச்சு. இவன் சொல்றேன் திமுக வந்து தோத்தா மக்களுடைய முடிவுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம்னு சொல்ற மாதிரி மக்கள் முடிவு ஜனநாயகத்தை நாங்கள் ஏற்றுக்குறோம்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றேன். அதை அறிக்கை எழுதி வச்சுக்கோன்றேன். இப்ப நான் சொல்றேன் தவெகவுக்கு ஜனநாயகம் படம் கடைசி படம் அல்ல, அவன் திரைப்பட நடிகராக தொடருவான். தொடர்ந்து அரசியலுக்கு முடிவுரை எழுதப்படும். விஜய் அரசியலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னாடி அவன் திரைப்பட நடிகராக தொடருவான். ஜனநாயகம் படம் மட்டும் முடிவல்ல, தொடரும். உனக்கு என்ன அரசியல் இருக்கு? என்ன நீ பொதுக்குள்ள பேசுற? நாற்பத்தி ரெண்டு பேர் இறந்தான்னு சொன்னோன்னு நீ ஓடுன, உன்னை எஃப்ஐஆர்ல சேர்த்திருக்கா? டே அறிவு கட்டவனே aadhav arjuna, முட்டாப்பேலே, மாமனார் காசுல கொளுத்து வாழ்றவனே, உனக்கு என்னடா தெரியும் அரசியல்? யாரு இறக்கி விட தெரியும் உனக்கு? என்ன திமுகவை பத்தி எனக்கு முழுமையா தெரியும். திமுக என்ன கிழிச்சு புருவ நீ, என்னடா செஞ்சு புருவ நீ? உங்களை தொட முடியாதா? நான் நம்முடைய தளபதி ஸ்டாலின் மேலெல்லாம் ரொம்ப வருத்தத்தோடு இருக்கேன், மிக வருத்தத்தோடு இருக்கேன். காரணம் என்ன கேட்டா, அன்னைக்கு கரூர்ல வச்ச இந்த aadhav arjuna தூக்கி ட்ரௌசரோட தூக்கி சேலம் ஜெயில போட்டுக்கணும். இருக்கிற மோசமான ஜெயில் சேலம் ஜெயில் தான். சேலம் ஜெயில ரிமாண்டுக்கு போட்டுக்கணும். உன்னை ரிவிட் அடிச்சிருக்கணும். உள்ள தூக்கி கூட ரிவிட்டுன்னு தெரியும்ல, சேலம் ஜெயில தெரியாது, கன்வெக்ட் வாட்டருக்கு தெரியும். ரிவிட் அடிச்சிருக்கணும் இந்த aadhav arjuna. இவர் ரொம்ப ஜனநாயகத்துல ஒரு சிறைக்கு போய் அடி வாங்கி மிதி வாங்கி கருத்து சுதந்திரக்காக பாடுபட்டதெல்லாம் நினைச்சு வேணாம். விஜய் எஃப்ஐஆர்ல சேர்க்கல. சாதாரண நடைமுறை, சாதாரண நடைமுறை என்ன? ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அந்த சம்பவத்துக்கு வந்து ஒரு எஃப்ஐஆர் போடணும். அப்போ அந்த கூட்டம் நடத்த அனுமதி கேட்ட மாவட்ட இது எல்லாமே விஜய் கட்சிக்குள்ள தமிழ்நாட்டில் எல்லாமே பேமலை வழக்கு இல்லாமல் இருக்கா? அரசியல ஜனநாயகத்தில் ஒரு கூட்டத்தை போடும், அனுமதி பத்தரை மணிக்கு மேலே பேசியாச்சுன்னா போலீஸுடைய அனுமதி இல்லாமல் பேசிட்டோம்னு சொல்லி ஒரு வழக்கு போடுறாங்க. இது அரசியல் நடைமுறை. அது கரூர் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு சம்பவம் நட முதல் தகவல் அறிக்கை, முதல் தகவல் அறிக்கை அதுக்கு பின்னாடி ஆக்சிடென்ட் முதல் தகவல் அறிக்கை நிற்காது. உண்மை இருந்தால் நிற்கல, எஃப்ஐஆர் அவங்களே க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. முதல்ல கிடைச்ச தகவல் அடிப்படையில் நாங்கள் இந்த தகவலை சொல்கிறோம், பின்னாடி நாங்கள் விசாரிக்கும் போது இந்த தகவல் தவறான தகவலாக இருந்துச்சுன்னா ஆக்சிடென்ட் ட்ராப் பண்ணிட்டு போயிடலாம். அதனால எஃப்ஐஆர்ல வந்து மாவட்ட செயலாளர் போடுறாங்க. அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த bussy நிர்மல்குமார் இந்த ஆதவ் அர்ஜுனாலாம் பிடிக்கணும்னு நினைச்சிருந்தா, திராவிட முன்னேற்ற கழக மாநில அரசு பிடிக்கணும்னு நினைச்சிருந்தா சாதாரண ஒரு கோர்ட்டு ஏட்டையா போதும்.
தூக்கி உட்காரான்னு உட்கார வச்சிருப்பாங்களே. விஜய் தூக்கி உட்கார வச்சா கிழிச்சு போடுவீங்க. ஸ்டாலின் வீட்டுக்கு வந்துட்டு திரும்பிடுவீங்களா நீங்க? ரொம்ப கல்லூரி மாணவர் வருவான், எவனா வருவான் உங்களுக்கு? உங்களை விட்டது தப்பு. அன்றைக்கு இரவு நீங்க எப்படி ஓடுறீங்க, எப்படா ஓடுனீங்க? மாரத்தான் பாட்டில் ஓடணும் மாதிரி இல்லைனா ஓடுனீங்க நீங்க, ஒலிம்பிக் போட்டில் ஓடுன மாதிரி ஓடுனீங்க. தலைவன் ஓடிட்டா. இரங்கல் பத்திரிகையாளர் கேட்கிறான், கொடுமைக்காரங்க. மரண ஏவாரி யார் தமிழ்நாட்டில், உலகத்திலே அரசியல் மரண ஏவாரி யாருன்னு கேட்டா தற்கூரி விஜய் ஒரு மரண ஏவாரி. தனக்காக வந்தவன் மொட்டுக்கள் பிஞ்சுகள் மகளிர் இறந்து கிடக்கிறான்னு கூட தெரியாம ஓடுனியாடா, உன்னை பாதுகாத்து கொடு, என்ன நடக்க போகணும்னு உனக்கு தெரியல. தற்கூரி அதான் அரசியல். ராஜீவ் காந்தி வெடிகுன்றில் இறக்கப்படுகிறார் ஸ்ரீபெரும்புத்தூர்ல. அவ்வளவு பெரிய சம்பவம் நடக்குது. எல்லாமே சதை, எலும்பு, தலை, கை, கால் எல்லாம் பிச்சுட்டு ஓடுது. அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு அவர் பக்கத்தில் இருந்தவங்க சில பேர் இறந்தாங்க. ஆனா தலைவர்கள் தொண்டர்கள் யாரும் போலையே. வெடிகுண்டே வெடிச்ச அந்த அந்த இடமே தலைவரே இறக்கப்படுகிறார், ஓடல. மகாத்மா காந்தி சுடப்படுகிறார், அந்த இடத்த நாங்க பார்க்கிறோம். மகாத்மா காந்தியை விட்டுட்டு யாரும் ஓடல. மறைந்த இந்திரா காந்தியார் அவர்கள் சுடப்படுகிறார், யாரும் ஓடல, சுட்டதுதான் ஓடினா. இங்கே எவ்வளவு பெரிய சம்பவம் நடக்குது. உலகார விஜய் அவன் கரூருக்குள்ள நுழையும் போது எங்களுக்கு கிடைச்ச தகவல், மரணங்கள் ஓலங்கள் கேட்கிறது. எல்லாத்தையும் கேட்டுட்டு மரண ஓலம் உனக்கு இசை இன்னிசை மாதிரி கேட்டுட்டு போயிருக்க. போட்டுட்டு நீ ஆதவர்ஜுனு பாட்டில் விளாடுறீங்க. நீங்க நைட்ல வீட்டுல பாட்டில் விளையாடுங்க, இவன் டென்னிஸ் விளையாடட்டும். இங்க மக்கள் தாகத்துக்கு தண்ணீர் கேட்கிறான், பாட்டில போட்டு விளையாண்டுகிட்டு இருக்கிற. அப்பதான் செருப்பு எடுத்து எரிஞ்சான். எரிஞ்சவன் உன்னைய பார்க்க வந்தவன் வெக்கம் கெட்ட பையன், உதுத்தவன், முழுக்க உதுத்தவன். கண்ணீர் கூட வடிக்காம பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, நாற்பத்தி ரெண்டு பேர் இறந்துருக்காங்க தெரியுமா? ஓடுறான். ஓடுனதை பார்த்தோம்ல, கண்ணால் உலகமே தெரியும் போது நாற்பத்தி ரெண்டு பேரை கொலை பண்ணிட்டு ஓடுனது மாதிரி ஓடுன குற்றவாளி விஜய் வந்து பேசுறதுக்கு இப்படின்னு சொல்றதுக்கு உனக்கு துப்பு இல்லை. உன்னைய பார்த்து நாடு இப்படின்னு நீ வந்து செய்ய காட்டுற மானம் கட்டவன், உன்னை உமிழ வேண்டாம். நீ முப்பது நாள் கழிச்சு வந்து பொதுக்குழு கூட்டத்தை போட்டுக்கிட்டு பேசுறிய மானங்கட்ட பையன். ஆடிட்டர் குருமூர்த்தி வந்து மூணு நாள் கழிச்சு எந்திரா போதையில் எழுந்து கடத்து படுத்து கிடக்கு எந்திரா, டேய் தம்பி நாங்கள் இருக்க முடியா பாஜக, அனில் அனில் குஞ்சு இந்திரி எந்திரி, அனில் குஞ்சை தட்டி எழுப்புனது அந்த குரங்கு, ஆடிட்டர் குரங்கு. குரங்கும் அனில் ஒன்னாயிட்டீங்க. அதுக்கு பின்னாடி தான் அப்படியா நீங்க இருக்கீங்களா, நீ எல்லாம் வந்து இன்றைக்கும் ஒன்றிய அரசை இந்தியாவிலேயே சித்தாந்த ரீதியாக எதிர்ப்போம், எந்த விளைவு வந்தாலும் சந்திப்போம் சொல்ற ஒரு ஆண் சிங்கம்டா திராவிட முன்னேற்ற கழக தளபதி சிங்கம். யாரா இருக்கா பேசு பாப்போம். ஒரு வார்த்தை சொன்னால நேற்று பொதுக்குழு கூட்டினியே, நாங்கள் பாசிசத்தை எதிர்ப்போம் பாயாசத்தை எதிர்ப்போம். பாசிசம் என்ன ஆச்சு? பாசிசத்துக்குள்ள நீ போய் பாயாசம் ஆயிட்ட, உன்னைய பாயாசம் ஆக்கிட்டாங்க. என்னமோ சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு ரொம்ப பெரிய ராம் ஜெத்மலானி வழக்கறிஞர் மாதிரி இல்லை களவாணி போல முள்ள மாதிரி போயிடலாம், முடிச்சு வைக்க போயிடலாம். நீங்களாம் பேசுவது எங்களுக்கு ஆத்திரமா இருக்கல, உங்களை பேச வேணாம்னு நினைக்கிறேன். என்னடா நீ தி தமிழ் இந்து நாளிதழில் உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த வழக்கை பற்றி அவன் எழுதின ஒரு அனலைசஸை நீ வந்து படிக்கிற. வேற என்ன? ஒன்றும் குற்றலையே, ஒன்றும் திமுக அரசை வந்து ஒன்றும் அவங்க ஒன்றும் இது பண்ணலையே. ஒரு நபர் ஆணையம் போட்டா இப்ப நான் விசாரணை மாறி இருக்கே தவிர நீ குற்றவாளி இல்லைன்னு உச்ச நீதிமன்றம் உன்னை சொல்லிடுச்சா? இப்ப உன்னை குற்றவாளி இல்லைன்ற மாதிரி நீயா பேசிட்டு இருக்க? பைத்தியக்கார பையன். இங்க ஒரு நபர் ஆணையம் போட்டா உயர்நீதிமன்ற விசாரணை சொல்லிச்சு. இப்ப நீ போய் மாட்டிருக்க. யார் கையில மாட்டிருக்க? அமித்ஷா பாக்கெட் கோட்டு போட்டு வர பார்த்தீங்கன்னா பெரிய கோட்டு போய் ஒரு பாக்கெட்ல இருந்து எடப்பாடி பழனிசாமி மாட்டிக்கிட்டாரு. மகன் மிதுன் பழனிசாமி விமான வாகனத்தில் ஊழல் பண்ணாரு, அந்நிய செலவாளர்கள் மாட்டினது தான் அதிமுக போய் அங்கே போய் மாட்டிக்கிச்சு. இப்ப ஒன்றும் அமித்ஷாவுடைய கோட்டு பையில ஏற்கனவே உட்காந்துருக்காரு, குந்திருக்காரு, நம்மால் குந்திருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இப்ப நீ குந்திருக்க, சிபிஐ காமிச்சு உன்னை கொண்டு போயிட்டேன். உன்னைய குற்றவாளி இல்லைன்னு உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சா? நீங்க சொல்ற குற்றச்சாட்டுகள் ஆதாரம் இருக்கா? ஏதாவது சிபிஐ விசாரிக்க போகுது. சிபிஐ விசாரிச்சு என்ன சொல்லணும்? சிபிஐ ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. அதை காமிச்சு உன்னை ஒன்று உள்ள உட்கார வைக்க போறாங்க. நீ போயிட்ட. எனவே நீ நான் தான் முதலமைச்சர் நீயா சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஒரு நாள் முதலமைச்சர் கூட படம் கூட எடுத்துட்டாரு அவரு கூட. யார் நடிக்கிறாரு அதுல?
ஆஹ் அர்ஜுன்
அர்ஜுன் கூட நல்லா வந்துட்டாப்புல. ஒரு நாள் முதலமைச்சரா படம் நடிச்சு. நீ இனிமே அந்த படமும் எடுக்க முடியாது. இனிமே படத்துல கூட நீ முதலமைச்சரா வர முடியாது.
ஜனநாயகன் வருது சார்.
படம் ஓட்டி போ. ஜனநாயகத்துல இருந்து நீ தான் பரநாயம் ஆயிட்டுல. எத்தனை பேர் இருந்துச்சா?
இந்த ஜனநாயக நாட்டில் என்னைய வந்து பாருங்க, கூட்டத்தை நாங்கள் சேர்ப்போம், தண்ணி கொடுக்க மாட்டோம், செத்து போனால் முப்பது நாள் கழிச்சு அழுவோம். டேய், உலகத்தில் செத்து போனது முப்பது நாள் கழிச்சு அது இறந்த வீட்டில் போய் அழுக மாட்டான். நாங்கள் அவங்கள ஏசி காரில் கூப்பிட்டு நாங்கள் ஸ்டார் ஹோட்டலில் உட்கார வச்சு நாங்கள் வந்து கண்ணீரை தொடச்சி விடுவோம். முப்பது நாள் கழிச்சு எப்படியா தண்ணீர் வரும்? உன் மகனாக இருப்பேன், உன் தம்பியாக இருப்பேன், களவாணி அவங்களும் ஒரு சில பேர் இருபது லட்சம் ரூபாய்க்காக கோபத்தை அடங்கிக்கிட்டு உட்காந்துருக்காங்களே தவிர உன்னை எச்சைக்காரி துப்புவேன். நாற்பத்தி ரெண்டு குடும்பம் மனசாட்சியோட மனசுக்குள்ள எச்சைக்காரி துப்புவேன். நாடே துப்புது. நீ வந்து என்னமோ திமுக அரசு உஃப்ன்ற, உன்னை பார்த்தா உஃப்னு துப்பணும். உன்னை துப்ப வேண்டாம், நீ வெளியே வா, உன்னை துப்ப போற நாடு.
இல்லைங்க சார், இப்ப aadhav arjuna பல கருத்துக்கள் பேசுறாரு, திமுக காரங்க அமைதியா இருக்காங்களே.
ஆமா, பெரிய கருத்து மண்ண
மோதி பார்ப்போம்னு ஆறு மாசம் தான் இருக்கு, திமுக காரங்க அமைதியா இருக்காங்க.
இவன் மோதுரு. ஏ திமுக மோதுரு, யார மூதறிங்க ராஜாஜி. அதாவது மூத உடம்பெல்லாம் வந்து மூளைன்னு வாங்க, நமக்கெல்லாம் தலைக்குள்ள மூளைண்டா அவங்க சொல்லுவாங்க, பார்ப்பாங்க. எங்களுக்கு மூதறிங்க ராஜாஜிக்கு உடம்பெல்லாம் மூளைன்னு வாங்க. அந்த மூளை படைச்ச ராஜாஜியே நாங்கள் வந்து அறுபத்தேழு தேர்தலில் பூணூலை பிடிச்சிக்கிட்டு உதயசூரியன் சின்னத்துக்கு ஓட்டு போடுறோன்னு சொல்ல வச்சது திராவிட முன்னேற்ற கழகம்டா. அவர் எதிரின்னு சொன்னா ஒரு தகுதி இருக்கு. பச்சை தமிழர் காமராஜர் நாட்டில் பாமர மக்களை கல்வியை கொடுத்த வள்ளல், சுதந்திர போராட்ட தியாகி காமராஜரை நாங்க எதிர்த்தோம்னு சொன்னா அது வரலாறு. மாணவர் நீ சொல்ல பாத்தியா, ஓ மாணவன், நாங்க மாணவர் எப்படி வச்சோம் தெரியுமா? மாணவர் பே சீனிவாசனை வச்சு காமராஜரை தோக்கடிச்சோம் விருதுநகர்ல. அதான திராவிட கருத்தியல். ஆனா அதே காமராஜரை பார்ப்பனர்களை எதிர்த்து காங்கிரஸ் கட்சிக்குள்ள பிரச்சனை வரும்போது குடியாத்தத்துல பச்சை தமிழர் காமராஜரை ஆதரிப்போம். குடியாத்தம் தேர்தலில் அண்ணாவும் பெரிய நம்முடைய பெரியார் ஆதரிச்சோம். அது வரலாறு. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது கவுன்சில் தேர்தல் நீங்கள் வெற்றி பெற முடியுமா? aadhav arjuna aadhav arjuna யார் உனக்கு என்ன தெரியும்? தமிழ்நாட்டுடைய எத்தனை ஒன்றியம் இருக்கு? உன் தலையை விஜயனுக்கு தெரியுமா? இல்லை உனக்கு தெரியுமா? எத்தனை ஒன்றியம், எத்தனை ஊராட்சி ஒன்றியம், ஒன்றியம்னா என்ன, பஞ்சாயத்துனா என்ன, என்ன உனக்கு தெரியும்? எத்தனை ஒன்றியம் இருக்கு, எத்தனை கிளை இருக்கு, எத்தனை பஞ்சாயத்து இருக்கு, எத்தனை மாவட்ட கவுன்சில் இருக்கு, எத்தனை பேரூராட்சி இருக்கு, எந்த வரலாறு தெரியாம நீங்க சென்னை மவுண்ட் ரோடு ரவுண்ட் அடிச்சுவீங்க. உங்களுக்கு என்ன தமிழ்நாடு தான் சென்னை மவுண்ட் ரோடு நினைச்சுக்கிட்டு இருக்கியா நீ? மக்கள் எங்க வாழ்றா, மக்களுடைய இந்த மக்களுக்காக ஏறு போராடி இயக்க எது? நம்ம வந்து பார்ப்போம், போய் பார்ப்போம். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கடைசி தொண்டை களியக்காவிளை தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தனியா இருக்கிற ஊர் கடைசி ஊர் களியக்காவிளை. அங்க ஒரு சாதாரண திராவிட முன்னேற்ற கழக கிளை கழக செயலாளர்கிட்ட நீ மோதி பாடுறா, லாட்டரி சீட்டு அதிபர் மருமகனே.
மோதிப்பாரு. ஒரு சாதாரண கிளை கிளை செயலாட்ட மோதிப்பாரு. இல்ல மு க ஸ்டாலின் நம்முடைய தளபதி வீட்டுக்கிட்ட தாவேக்காக இத்தனை மணிக்கு வரும்னு சொல்லிட்டு ஒருத்தன் தப்பிச்சு போ பார்ப்போம், தப்பிச்சு போயிருங்க. அவரு தாராளமா வாங்கன்னுவாரு. ராஜகோபால இந்து முன்னணி ஒரு தடவை கலைஞர் வீட்டுக்கு போனால் எல்லா பேரும் கொந்தளிச்சான், தலைவர் வந்து அமைதியா இருக்குன்னு சொல்லிட்டு ராஜகோபாலை வந்து பகவத்து கூட கொடுக்க, ஒரு பகவத்து தானே கொண்டு வந்திருக்கா கூடுன்னு வாங்கிட்டு கொதிச்சு போயிருக்கான் தொண்டை ராஜகோபால்னு வெளியே எல்லா பேரும் அமைதியா இருங்க, ஜனநாயகத்தில் எல்லாம் தேடி வரலாம் அப்படின்னு கூப்பிட்டாரு. பகவத் கீதை புஸ்தகத்தை கொடுத்தாரு. வாங்கிட்டு நம்முடைய ஆசிரியர் வீரமணி என்ன கீதையின் மறுபக்கம் புஸ்தகத்தை இதை நீ படின்னு கொடுத்து விட்டாரு. அறிவாளி இயக்கம்டா, அறிவாளி இயக்கம்டா. நீங்க சொல்ற மாதிரி அருவாளை தூக்குனா விட்டுருவோமா? அருவாவே செஞ்சு பழக்கப்பட்டவங்க திராவிட இயக்கத்துக்காரன். எதுக்கு கொடுவாளினை இடடா கொடியோர் செயல் அறவேன் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொன்னார். கொடியோருடைய செயலை அறுப்பதற்கு கொடுவாளை எடுடான்னு இருக்காரு. தேவைப்பட்டா உனக்கெல்லாம் வாழையை தள்ளு ஜுஜிப்பி ஓடுறீங்கடா. நீங்க ஓட்டம் பிடிச்சதை பார்த்தா நீங்க சாதாரண சீனி வெடி போட்டாலே ஓடுறவங்க. அப்படித்தானே ஓடி போனவங்க, ஒளிஞ்சவங்க, பயந்தவங்க. ஒரு மாசம் கழிச்சு வந்து பொதுக்குழுன்னு போட்டுக்கிட்டு தாவேக்காக்கு திமுகவுக்கு போட்டியா? தாவேக்கா அது ஒரு கட்சியாடா? இந்த ஜனநாயகம் படம் வந்தா முதல் ஷோ வந்து ரசிகர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நூறுரூவா டிக்கெட் ஆயிரம் ரூபாய்க்கு விற்று பழகி கொடுத்துருக்க. திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுக்கு அதுவா பழக்கம்? அண்ணா சொன்னார், தம்பி இந்த நாட்டை நம்முடைய இனத்தை காப்பதற்காக, பண்பாட்டை மீட்டெடுப்பதற்காக, கலாச்சாரத்தை பாதுகாப்பதற்காக நான் உனக்கு ஆடம்பர பங்களா தரமாட்டேன். என்னுடன் வந்தால் ஆடம்பர வாழ்க்கை கிடைக்காது, மாட மாளிகைகள் கிடைக்காது, சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் கிடையாது. என்னுடன் வந்தால் உன் மனைவியுடைய மாங்கல்யம் பறிபோகலாம், சிறை சித்திரவதை தான். இதை நம்பியிருக்கிற தம்பிமார்களே வாருங்கள், தமிழகத்தை மீட்டெடுப்போம், ஆரிய கலாச்சாரத்தை அண்ணா சொன்னார். அந்த அழைப்பை ஏற்று அந்த அழைப்பை படித்து திராவிட இயக்கம் திராவிட முன்னேற்றத்துக்கு வந்தோம்டா தம்பி. யார் விஜய் என்னோட வந்தா நண்பா, நடிகை குத்தாட்டம் பார்க்கலாம், நடிகையுடைய குத்தாட்டம் பார்க்கலாம், கவர்ச்சியை பார்க்கலாம். நீ உன் தொண்டனும் திராவிட முன்னேற்ற கழகமும் ஏணி வச்சாலும் எட்டு மாடா. லட்சியத்தின் பாடி வீடு, கொள்கையின் கோட்டம் திராவிட முன்னேற்ற கழகம். ஒரு ரசிகனுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்க? பூத்து ஏஜென்ட் போட முடியுமா? வாக்குச்சாவடி வந்திருப்பான் aadhav arjuna கேட்கிறேன், நாளைக்கு எழுபத்தஞ்சாயிரம் வாக்குச்சாவடி தமிழ்நாட்டில் இருக்கு. உன் தொண்டை உன் விஜய் பேரை சொல்றவன் ஒரு வாக்குச்சாவடியில் உட்கார்ந்து வாக்கு சேகரிக்க முடியுமா? அதுக்கு தயார் பண்ணிருக்கடா நீ. கள்ள மார்க்கெட்டில் டிக்கெட் விற்று கொள்ளையடிக்கிற கூட்டம், வாங்கின காருக்கு உச்ச நீதிமன்றம் தூ எச்சியக்காரி துப்புனதுக்கு பின்னாடி வரி கட்டின விஜய் ஒரு ஆளு இப்படின்றான். ஒரு மனசாட்சியே இல்லை.
உனக்கு இறந்தவர்களை பற்றி பேசுனியா? முறுக்குமா பேசுனியா? உனக்கு நகைய நகைச்சுவை நையாண்டி இதெல்லாம் உன் மனசுக்குள்ள சிரிக்கிற. இந்த நாட்டில் சிரித்து வில்லன் சில பேர் இருப்பாங்க, சிரிச்சுக்கிட்டே வில்லன் இருப்பாங்க. நம்பியார் அசோலா வேற மாதிரி இருப்பாங்க பார்த்தா. சத்யராஜ் அதுக்கு முன்னாடி சிரிச்சுக்கிட்டே வில்லனா இருப்பார். இவன் சிரிக்கிற வில்லை, தமிழக மக்களை கொல்றதுக்காக பெறப்பட்டிருக்கிற வில்லை, கவர்ச்சியை காட்டி ஒரு கவர்ச்சி நடிகன். இவனெல்லாம் வந்து தமிழகத்தில் அரசியல் களத்தில் துரத்தி துரத்தி விரட்டப்பட வேண்டியவன், அப்புறப்படுத்தப்பட வேண்டியவன்.
நன்றி சார்.
நன்றி.